முத்தவல்லிகள் மற்றும் மசூதி நிர்வாகிகள் செய்துள்ள பல கோடிக்கணக்கான ஊழல் மற்றும் வக்ஃபு சொத்துக்கள் முறைகேடுகள் குறித்து இஸ்லாமியர்கள் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த எல்லையம்மன் கோவில் பகுதியில் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய குடும்பத்தினர் முப்பத்தி ஐந்து வருட காலங்களாக வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் திருப்பத்தூர் நகர் பகுதியில் உள்ள கோட்டை இக்தா மசூதி, ஜமியா மசூதி உள்ளிட்ட நான்கிற்கும் மேற்பட்ட மசூதிக்கு சொந்தமான வக்ஃபு சொத்துக்களை முன்னாள் நிர்வாகிகளான முத்தவள்ளிகள் மற்றும் நிர்வாகத்தினர் சுய லாபத்திற்காகவும் சொந்த தேவைக்காகவும் பயன்படுத்தி வருவது மட்டுமல்லாமல் தங்களுடைய நெருங்கிய சொந்தங்கள் மற்றும் தெரிந்தவர்களுக்கு பல கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை விற்பனை செய்துள்ளனர். எனவே வக்ஃபு சொத்துக்களை ஏழை எளிய மக்களுக்கு சேரும்படி வழிவகை செய்ய வேண்டும் எனவும், மேலும் முறைகேடு செய்துள்ள முத்தவள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் திருப்பத்தூர் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர்.
திருப்பத்தூர் நகர மசூதிகளின் முத்தவல்லிகள் மீது வந்து புகார் கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறோம். கடந்த முப்பது வருடங்களாக வந்து ஒரே நிர்வாகம் வந்து நிர்வாகம் செஞ்சுன்னு நிர்வாக சொத்தை வந்து சீ சீரழிச்சுன்னு இருக்கிறாங்க. இதை பற்றி நம்ம வந்து வக்ஃப் போர்டுக்கும் பத்திரப்பதிவுத்துறைக்கும் தலைமைச் செயலகத்துக்கும் எல்லாத்துக்கும் வந்து மனு கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறோம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. யாராவது ஒரு தனிநபர் வந்து புகார் கொடுத்தா அவர் மொஹல்லாவாசி இல்லை, அவர் அங்கே இருக்கிறவர் இங்கே இருக்கிறவர். இப்போ மொஹல்லாவாசிகள் எல்லாம் வந்து ஏரியாக்காரங்கெல்லாம் வந்து சேர்ந்து வந்து நம்ம காவல்துறையில் வந்து புகார் மனு கொடுக்குறது புகார் கொடுக்கறதுக்கு வந்து இருக்கிறோம். இது வந்து தக்க நடவடிக்கை எடுத்து சுமார் இரநூறு கோடிக்கு மேலே வந்து சொத்துக்களை வந்து விற்று இருக்கிறாங்க மசூதி சொத்துக்கு. இந்த சொத்துக்களை வந்து மீட்டு எடுக்கணும், மறுபடியும் பொதுமக்களுக்கே சேரணும், பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும். முத்தவல்லிகள் அனைவருக்கும் வந்து பதவி நீக்கம் செய்து புதிய நிர்வாகம் நட வைக்கணும், தேர்தல் நடத்தணும்னு நம்ம கோரிக்கை வச்சிருக்கிறோம். தயவு செஞ்சு இது நடவடிக்கை எடுத்து இது செய்யுங்க. இல்லைன்னா இது வந்து பெரிய லெவலில் வந்து போராட்டம் வெடிக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.